நேயர்களுக்கு அன்பான சலாம், வணக்கம். மற்றொரு காணொலியில் மலேசியாவிலிருந்து உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பொழுது நான் இருந்து கொண்டிருப்பது ஸ்டொலாங் லவ் JOHOR BARU K F C முன்பாக நிற்கின்றேன். இது ஒரு அழகிய ஒரு இடமாக இருக்கிறது, பீச்சாக இருக்கிறது. குறிப்பாக இந்த பீச்சிலே என்ன விஷேடம் அப்படி என்று சொல்லி பார்த்தால், நீங்கள் மலேசியாவுக்கு ஒரு முறை வந்தால் இந்த கேஎஃப்சிக்கு வரலாம். இந்த கேஎஃப்சிக்கு வந்தால் பாருங்கள், நான் இங்கே இருந்து தெளிவாக நான் காட்டுகின்றேன். இங்கே இருப்பது சிங்கப்பூர். அதாவது நான் இப்பொழுது காட்டுகின்ற இடம் சிங்கப்பூர். அதாவது சிங்கப்பூர் மிக அண்மையிலே இருக்கிறது. அதாவது இந்த இந்த பீச்சுக்கு அண்மையில் பக்கமாகத்தான் சிங்கப்பூர் இருக்கிறது. நாங்கள் இப்பொழுது நான் பார்த்து காட்டிக் கொண்டிருக்கிற நாங்கள் தெரிகின்ற பில்டிங் அவ்வளவும் சிங்கப்பூராக இருக்கிறது. இப்பொழுது இங்கால இருக்கிறது. இப்பொழுது இந்த இடங்கள் எல்லாம் மலேசியா. இவ்வாறு ஒரு அழகிய இடமாக அமைந்திருக்கிறது. அதனை நான் இன்னும் ஒளிப்படங்களில் காட்டலாம். இந்த கேஎஃப்சியை பொறுத்தளவிலே நாங்கள் செல்ஃபாக ஆர்டர் பண்ணிவிட்டு காரில் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அந்த விடயத்தினையும் அந்த ஆப்ஷனையும் செய்திருக்கிறார்கள். இப்பொழுது பாருங்கள், இப்போது தெரிகின்ற அனைத்துங்களும் சிங்கப்பூருடைய கட்டிடங்கள். ஹார்பர் இருக்கிறது, அதுபோல் எங்களே பாலம் இருக்கிறது. இந்த பக்கத்தில் தான் பாலம் இருக்கிறது. அவர் இந்த சிங்கப்பூருடைய பில்டிங்கள் அனைத்தும் இவ்விடத்திலே பார்த்து கொள்ளலாம். மிகவும் அழகானதொரு ரம்மியமானதொரு இடம். மலேசியாவுக்கு வந்தால், ஜோகுபாருக்கு வந்தால் நீங்கள் இந்த இடத்தை பார்க்கலாம். சிங்கப்பூர்னே நாங்கள் இங்கால இருந்தே மலேசியாவிலிருந்தே பார்த்து கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பு எல்லோருக்கும் இருக்கிறது. மிக அருமையானதொரு இடம் மலேசியா. மலேசியாவின் எல்லா புறங்களிலும் சென்று பார்த்தேன். மிகவும் அழகான இடங்களாக அமைந்திருக்கிறது. மிகவும் அற்புதமாக இருக்கிறது. இந்த கேஎஃப்சி இடத்திலே வந்தால், ஜோகுபாரில் அமைந்திருக்கிற இந்த கேஎஃப்சிக்கு வந்தால் நீங்கள் இந்த இடத்தினை அழகான முறையிலே ரசித்துக் கொள்ளலாம் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். இங்கே பார்த்தால் சிங்கப்பூருடைய வாழ் இங்கே அதிகமாக இருக்கிறது. இந்த கேஎஃப்சியிலே மிகவும் சிங்கப்பூருடைய, அதாவது பொதுவாக இந்த மலேசியாவிலே இருக்கின்ற விடயங்கள் சிங்கப்பூரில் இருந்து நாங்கள் மலேசியாவுக்கு வரலாம், மலேசியாவிலிருந்து சிங்கப்பூருக்கு செல்லலாம். பினாயிங் நாங்கள் நாங்கள் சென்றோம். பினாயிங் அந்த பகுதிக்கு போனால் நாங்கள் தாய்லாந்து போகலாம். இப்படி பல சிறப்பம்சங்களை கொண்டதாக இருக்கிறது. அதாவது தாய்லாந்தில் இருக்கின்ற வாகனங்கள் இங்கே ஓட்டுவதற்குரிய அனுமதி இருக்கிறது, நாங்கள் செல்வதற்குரிய அனுமதி இருக்கிறது. அதே போல் சிங்கப்பூரில் இருக்கிற வாகனங்கள் இங்கே ஓடுவதற்குரிய அனுமதி இருக்கிறது. அதே நாங்கள் எங்களுடைய சாரதி அனுமதி பத்திரத்தை வைத்து நாங்கள் ஓட்டிக்கொள்ளலாம்.
இவ்வாறு இந்த மூன்று அரசாங்கங்களும் ஒன்று இணைந்து இதனை செய்திருக்கின்றார்கள். மிகவும் அழகான ரம்யமான ஒரு இடம். இந்த இந்த பக்கத்தில் பார்த்தா மெக்டொனால்டு இருக்கிறது. இந்த பீச் எவ்வளவு அருமையாக இருக்கிறது, அழகாக இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். நாங்கள் இப்பொழுது மலேசியாவிலே இந்த கேஎஃப்சி பக்கத்தில் அமைந்திருக்கிற இந்த பஸ் ஹோல்டு இருக்கிறது. ரம்யமான அழகானது ஒரு இடம். இப்பொழுது சிங்கப்பூர் கட்டடங்கள்லாம் எங்கள் கண்முன்னே காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது. இது நாங்கள் இறங்கி செல்லலாம். நாங்கள் பீச்சில் தான் நிற்க. இங்கே பன்னிரெண்டு மணிக்கு பிறகு இந்த இடத்துக்கு தண்ணீர் நிரம்பும் என்று சொல்கிறார்கள். நாங்கள் எங்களது ரிங்கோ மலை, அதாவது திருகோணமலை ஞாபகத்துக்கு வருகிறது. இந்த இடத்திலே நாங்கள் திருகோணமலையிலே ஒரு இடம் இருக்கிறது, மட்டிக்களி என்று சொல்லி இடம் இருக்கிறது. அந்த இடத்திலே அவர் தான் காலையில் பார்த்தோம்னா தண்ணீர் நிரம்பி இருக்கும். பின்னரும் நேரங்களிலே அது தண்ணீர் கடல் மட் தண்ணீர் வற்றி விடும் அவ்வாறு இருக்கிறது. அவ்வாறான ஒரு நிலை தான் இங்கேயும் இருக்கிறது. நாங்கள் சிங்கப்பூருடைய அழகான கட்டிடங்கள் இங்கே தெரிகிறது. இது சிங்கப்பூருடைய கட்டிடங்கள் ஒளிகளாக அமைந்திருக்கிறது. இங்கே ஹாபர், இந்த இடத்திலும் ஹாபர் இருக்கிறது, மலை இருக்கிறது. கேஎஃப்சி மலேசியாவுடையது இது. இப்போது நான் வருகை தந்த இடத்தில் இப்பொழுது தெரிகின்ற இந்த இடம்தான் டியூட்டி ஃப்ரீ ஷாப். அது இப்பொழுது மூடி இருக்கிறது. இந்த இடத்தை பாருங்கள், மிகவும் அருமையானது இடம். இந்த ப இந்த பகுதியிலே பள்ளிவாசல் இருக்கிறது. இந்த பகுதியிலே சிங்கப்பூருடைய பஸ்கள், அதுபோல் சிங்கப்பூர் வாகனங்கள் எல்லாம் சென்று கொண்டிருக்கிறது. இது ஒரு உயர் பாதுகாப்பு வலயமாகவும் அமைந்திருக்கிறது. இந்த இடம் மிகவும் அழகானதும் ரம்மியமானது ஒரு இடம். சிங்கப்பூருடைய போர்டர்லேயே இந்த இந்த இடம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். சரி, இந்த அளவில் இந்த வீடியோவை நான் முடித்துக் கொள்கிறேன். மற்றொரு வீடியோவிலே நான் சந்திக்க வேண்டும்.